Kovai மாநகராட்சி 80வது வார்டில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய பொது கழிப்பிடங்கள் திறப்பு விழா. கோயமுத்தூர் மாநகராட்சி மத்திய மண்டலம் 80வது வார்டுக்குட்பட்ட உப்பு மண்டி வீதி கெம்பட்டி காலனி பகுதியில் பொதுமக்களின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் நோக்கில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட பொது கழிப்பிடங்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கும் விழா நடைபெற்றது. 80வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் பொது சுகாதார குழு தலைவருமான பே. மாரிச்செல்வன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற விழாவில் கோவை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் முனைவர் கணபதி ப. ராஜ்குமார் மற்றும் மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கட்டிடங்களை ரிப்பன் வெட்டி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். புதியதாக திறக்கப்பட்டுள்ள இந்த பொது கழிப்பிடங்கள் அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் தேவையை பூர்த்தி செய்யும் வகையிலும் சுகாதாரத்தை மேம்படுத்தும் வகையிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்விழாவின் மாநகராட்சி அலுவலர்கள், பகுதி பொறுப்பாளர்கள் என். ஜே. முருகேசன், வார்டு செயலாளர் நா. தங்கவேலன், கழக நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நல்லா இருக்கா சார்?